அஸ்ஸலாமு அலைக்கும். இது பார்த்தீங்கன்னா மண்டே ஈவினிங்கு. அஃப்ரீனோட அத்தா வந்துட்டு கடைக்கு வர சொல்லியிருக்காங்க. அதுக்காக நான், அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் பாப்பா மூணு பேருமே ரெடி ஆயாச்சு. இப்போ வீட்டை பூட்டிட்டு கிளம்ப வேண்டியது தான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மெட்ரோ போடுறனால இந்த மாதிரி சந்து சந்தில் பூந்து பூந்து தான் போகணும். அஃப்ரீன் பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டுருக்கா, பின்னாடியே நானும் அஃப்ரா குட்டி வந்துட்டுருக்கோம். இப்போ நவராத்திரி இல்லையா, அதனால் இங்கே கடையும் நிறையா போட்டிருப்பாங்க. அப்படியே என் கூட நீங்களும் பார்த்துட்டு வாங்க.
பேருமா இது?
அது நவராத்திரிக்காக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக சிலையாக தான் வச்சுருப்பாங்க இந்த சைடு ஃபுல்லாக.
ஆமா, அழகா இருக்கு.
க்யூட்டாக இருக்குல்ல? அப்படியா?
நல்லா
நல்லா இருக்கு,
அம்மா, அங்க பாருங்களா, ரவுண்டா சுத்தி வச்சிருக்கு.
அழகா இருக்குல்ல?
ஆ, நிறைய பொம்மை வச்சிருக்காங்க.
லைட் போட்டு வச்சிருக்காங்க பாத்தியா?
அதை பார்த்தா தானே அப்புறம் ஒரு சிக்கி சிக்கி லைட் போடணும். வாங்க மாமே.
அழகா இருக்குல்ல அப்படின்னு.
இங்க பாருங்க. அப்ப அப்புறம் எப்படி குடுக்குறாங்க?
பாபோ பாபோ
பாபோ பாபோ. அம்மா, இங்க பாருங்க, ட்ரீஸ்ல அழகா இருக்கு.
நாளா செஞ்சிருப்பாங்க அது எல்லாமே.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கடைக்கிட்ட வந்துட்டோம். நடந்தே தான் வந்தோம். பாப்பா அந்த மாதிரி காமிச்சிட்டு வந்தா பார்த்துட்டு வருவாங்கல்ல, அவளும் ஜாலியாக பார்த்துட்டே வந்துட்டு இருந்தா. ஃபஸ்ட்டு எங்கள் அத்தா கடைக்கு தான் போனோம்.
ஐயோ பார்த்து பார்த்து மெதுவா. அண்டாச். ஐ கொடுங்க பிள்ளை எல்லாமே ஐ சொல்லுது.
எது எதெல்லாம் பார்த்து ஐ சொல்றேனோ அது அதெல்லாம் அப்புறம் அதுதான். நான் எது எதெல்லாம் ஐ சொல்றேன்னா இது ஃபுல்லா எனக்கு தான். எனக்கு இது ஃபுல்லா ஐ தான்.
ஆஹா, என்ன அப்புறமா ஐ என்னது?
ஸோ எனக்கு தான் ஐ. எனக்கு ஃபுல்லா பிரேஸ்லெட் தான் ஐ. மா, எனக்கு ஃபுல்லா பிரேஸ்லெட் தான் ஐ.
ம் ம் எடுத்துட்டாலாமா?
நல்லா
வைச்சல்மா அக்கா வைச்சல்.
அப்பா, ஒண்ணு எவ்வளோ பாரு?
எது
ஒண்ணு எவ்வளோ?
ஒரு கணியா ஜிமிக்கிலாம் வச்சுக்கிறாரு.
வந்தவொடனே பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு சும்மா இருக்காதுல்ல, ஒன்று ஒன்றா சும்மா பார்த்துட்டு இருந்தேன். எதுவும் வாங்கலை. ஏதாவது பெரிய நாள் ஏதாவது ஃபங்க்ஷன்னா மட்டும்தான் வாங்குறது. சும்மா பார்த்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ரெயின்போ வளையலெல்லாம் இருந்துச்சா, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சா, அதை ஓப்பன் பண்ணி தாங்க தான் கேட்டுட்டு இருந்தேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி நல்லா ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. எங்கள் அத்தா ஓப்பன் பண்ணித்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்களும் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க.
கூட லாக் போட மாட்டாங்க, அந்த ரெயின் ட்ராப்புக்கு லாக் போட்டு வச்சுருக்காங்க. என்னத்தா வர மாட்டேங்குதா? என்ன சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்களா? டைமண்ட் அதெல்லாம் திறந்துட்டாங்களே.
அப்பா, எனக்கு இந்த மாதிரி வளையல்லாம் பெரிய பிள்ளையான தாப்பா.
ஏய் பெரிய பிள்ளை கையேடு.
ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய கலர் இருந்துச்சு. இப்போ ட்ரெண்டிங் முடிஞ்சிருச்சா, அதனால் வந்துட்டு சேல்ஸும் கம்மியாயிருச்சு போல இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு போயிட்டேன். அங்கே போனோன்னே உங்கள் அத்தா கொஞ்சம் நேரம் கூட நிற்கிறதில்ல, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம போனதே ஒரு எயிட் தேர்ட்டி இருக்குமா. நம்ம கடைக்கு ஆப்போசிட்லேயே சுக்ரா இருக்குது, எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டுகிட்டே வந்துட்டுருக்கேன். நீ வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. நானும் அஃப்ரா குட்டி அப்படின்னு எப்பயும் போல தான் நம்ம ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸ் தானே இருப்பாங்க. போனால் நீ பிரேஸ்லெட் எடுத்துக்கோ, ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த பிரேஸ்லெட்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன்னா அப்போது வந்துட்டு அவங்கக்கிட்ட காசு இல்லை, இப்போ வந்துட்டு நீ வாங்கிக்கோ, நான் காசு சேர்த்து வச்சுருக்கேன் உனக்கு, அஃப்ரா குட்டிக்கு அஃப்ரீன் பாப்பாக்கு ஏதாவது ஒன்று வாங்கிக்கோ. இங்கே வந்துட்டு சில்வர் மட்டும் இருக்கும், வெள்ளி இருக்கும், வெ வெள்ளி பிரேஸ்லெட் தான் அது, ஆனால் கோல்டு கலரில் வந்துட்டு பாலிஷ் பண்ணியிருப்பாங்க. அஃப்ரீனுக்கு வந்துட்டு ரெண்டு கம்மல், ரெண்டு கம்மல் இல்லை, அஃப்ரா குட்டிக்கு ஒரு கம்மல், அஃப்ரீன் பாப்பாவுக்கு ஒரு கம்மல், அப்புறமா உங்கள் அத்தாவுக்கு ஒரு ரிங்கு வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா கடை க்ளோசிங் டைம் கரெக்டாக வந்திருந்தேன், கடையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்ம வீட்டு க கடை வந்துட்டு ஆப்போசிட்டில் தானே இருக்குது. அங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்படியே நம்ம எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு இங்கேயும் நம்ம கடையிலேயே ரெயின் ட்ராப் கொஞ்சம் டார்க் கலர்லலாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
ஒழுங்கா போடுங்க, கஸ்டமர் ஒழுங்கா ஹேண்டில் பண்ணணும்.
சைஸ் என்னடி உனக்கு? உடம்பு ரெண்டு பேரும் எந்த என்னடி சைஸ் உனக்கு?
டூ எயிட்டுன்னு நினைக்கிறேன்.
டூ எயிட்டு தாண்டி போடுறேன்.
என் சைஸ் தான்ப்பா, ரொம்ப பண்ணாத.
எங்கே போயிட்டாங்க?
நினைக்கிறேன். என்ன பண்ற? இப்படிதான் எல்லாம் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டு இருக்கியா? அடி வெளுத்து போற. கொஞ்ச நாள் ட்ரெண்டா இருக்கும், அப்புறம் மாறிடும்ண்ணே.
கொஞ்ச நேரம் அஃப்ரீனோட அத்தாவையும் நல்லா வெறுப்பேற்றிட்டு அங்கே இருந்த திங்ஸ் எல்லாம் எப்பயும் போல் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதெல்லாம் புதுசாக வாங்கி வச்சுருக்கீங்களா, வேறு என்னென்ன வாங்கி வச்சுருக்கீங்க, ஏன்னா நம்ம கடை எல்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். நம்ம வந்த நேரம் பார்த்து செம்மையாக மழை வேற வந்துருச்சு. நமக்கு வாங்கி கொடுக்குற பொருள் வந்துட்டு எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் இல்லைனாலும் அதை வந்துட்டு நமக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்குறாங்கல்ல, எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே. நமக்கு பிடிச்சதை வந்துட்டு ஞாபகம் வச்சுட்டு அது நமக்குன்னு வந்துட்டு காசு சேர்த்து வச்சு வாங்கி கொடுக்குறாங்களே, ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் ஃபீல் ஆச்சு. அப்படியே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. என் அம்மா பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்காங்க, ஆனால் இந்த மாதிரி இவங்க வாங்கி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே ப்ரைஸ்லெஸ்ஸாக இருக்கும். டைமண்டை விட காஸ்ட்லினா பார்த்துக்கோங்களேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா கேர்ள்ஸ்க்குமே இந்த சின்ன சின்ன விஷயம் கூட அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதை நம்ம ஹஸ்பண்ட் செய்யும்போது சொல்லவா வேணும். அதுக்குள்ளே நம்ம மழை பார்த்தீங்கன்னா செம்ம ஃபாஸ்ட்டாக வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம அஃப்ரா குட்டி வேறு கையில் இருந்தாங்களா, நான் கடைக்கு வெளியில தான் உட்காந்துருந்தேன். அதனால் வந்துட்டு சீக்கிரமாக கிளம்பிடலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ரெண்டு கஸ்டமர் வந்தாங்க, அவங்கள பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு மடியில் உட்காந்துட்டு ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. கொஞ்சம் கீழே இறக்கி விட்டோன்னு வைங்களேன், அங்கே இருக்கிற கிளிப்ஸு எல்லாத்தையும் போட்டு ரோட்டில் அள்ளி போட்டுட்டு இருந்தேன். அதனால கையிலேயே வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மழையும் ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு.
தண்ணி பத்தியா, தண்ணி கொட்டு.
இல்லையா?
என்னது அப்புறமா?
என்ன என்ன எடுத்த?
திடீர் திடீர்னு மழை பெய்யுது.
நம்ம அஃப்ரின் சும்மா இருப்பாளா? அவளுக்கு வந்துட்டு அந்த பிரேஸ்லெட் ஒன்று போட்டுட்டு தெரியவாளுகள்ல, அதை ஒன்று எடுத்துட்டு இந்த செயினையும் ஒன்று எடுத்துட்டு கழுத்தில் மாட்டிகிட்டு இருந்தா. மழை இருக்க இருக்க ஃபாஸ்ட் ஆகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் விட்டால் எஸ்கேப் ஆயிடலான்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கே விட அது பாட்டுக்கு சட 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 சடன்னு ஊற்றி தள்ளுது. மழைக்கும் தெரிஞ்சிருக்கும் போல யாஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா, அதனால் வந்துட்டு நம்ம ஆனந்த கண்ணீரோட அவளை வந்துட்டு வரவேற்போம்னு சொல்லிட்டு வரவேற்றுட்டு இருந்துச்சு போல இருக்கு. மோஸ்ட்லி வந்துட்டு நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா தான் வாங்கி கொடுப்பாங்க, எல்லாருக்குமே அப்படி தான் வாங்கி கொடுப்பாங்க.
என்னதுமா அது? ஆ.
நம்ம ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி கொடுக்கும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக ஃபீல் ஆகும்ல. அது வந்துட்டு நமக்கு தான் தெரியும், கேர்ள்ஸ்க்கு தான் தெரியும். சின்னதாக இருந்தால் கூட அம்புட்டு ஹாப்பியாக இருக்கும். எப்படியோ மழையில வந்துட்டு நைட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. மழை விட்டதுக்கு அப்புறமா இந்த ரிங் தான் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனோட அத்தாக்கு வாங்கினது. எனக்கு, அஃப்ரா குட்டிக்கு, அஃப்ரீன் பாப்பாக்கு மூணு பேருக்கு வாங்கின திங்ஸை வந்துட்டு பார்த்துடலாம் ஒன்று ஒன்றா. அவங்க வந்துட்டு இந்த மாதிரி பாக்ஸில் தான் போட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் எல்லாமே கேட்டுட்டு வந்தேன், திருப்பி வாங்கும்போது என்ன ப்ரைஸ்க்கு வாங்குவீங்க, நம்ம புத்தி எப்படி இருக்கும் அப்படி தானே இருக்கும், அதே ரேட்டுக்கு எடுப்பீங்களா, சில்வர் ரேட்டுக்கு எடுப்பீங்களா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். இந்த பிரேஸ்லெட் தான் நான் வாங்கினேன். நிறையா பிரேஸ்லெட் இருந்துச்சு, ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் இதே வாங்கிக்கிட்டேன். அஃப்ரீனோட அத்தாக்குமே பிடிச்சிருந்துச்சா, அதனால் இதே வாங்கியாச்சு. போட்டாலும் வந்துட்டு நல்லா ஒரு மாதிரி டீசெண்டாக அப்படி ஒரு மாதிரி ரிச்சாக இருந்துச்சு. வந்தா பரமசிவம் மாதிரி சொல்கிறேன். நல்லா இருந்துச்சு. சுடிதாருக்கு போடலாம், சாரிக்கு போடலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பாப்பா ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி இயரிங்ஸ் வாங்கிக்கிட்டேன். இதுவுமே வெள்ளி தான், ஆனால் வந்துட்டு கோல்ட் கலரில் வந்துட்டு கோட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எங்கேயாவது வெளியில் போட்டு போயிட்டு வந்தோம்னா அந்த கலர் போகாது. ரெகுலர் யூஸ்க்கு போட்டோம்னா பாப்பாலாம் குளிப்பாங்க, அதெல்லாம் இருக்குல்ல, அதனால போயிடும். இது காமிச்சேன்ல அந்த குட்டி கம்மல் வந்துட்டு நம்ம அஃப்ரா குட்டியோடது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் பாப்பாவோடது. இது ஒரு மாதிரி ஃப்ராக் டைப்ல மாடலாக இருந்துச்சு. இதெல்லாம் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு இதே ரொம்ப சூப்பராக போச்சு.